Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெயில் நேரத்துக்கு நம்ம என்னென்ன ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெஜிடபிள். வெஜிடபிளில் என்ன அப்படின்னா நீர்ச்சத்து அதிகமாக நிறைஞ்ச cucumber, அதாவது வெள்ளரிக்காய் தான். வெள்ளரிக்காய் வந்து இந்த வெயில் நேரத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதிக அளவு எடுக்கணும். ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி நிறைஞ்சது, ரொம்ப அதிக அளவில் கேன்சர் செல்களெல்லாம் தடுக்கக்கூடியதான் இந்த வெள்ளரிக்காய். அதனால் நம்ம டெய்லி என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா வெள்ளரிக்காயை எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய டயட்டில் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கணும். இந்த வெள்ளரிக்காயை வந்து கட் பண்ணி உப்பு போட்டு வத்தல் பொடி போட்டு அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணாமல் அப்படியே நமக்கு எப்படி இருக்குதோ அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து லெமன் லெமன் juice, அப்புறம் வந்து விட்டமின் சி நிறைஞ்ச juice எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிடணும். ரொம்ப ரொம்ப நல்லது, டீஹைட்ரேட் ஆகாமல் பாதுகாத்துக்கணும். நான் வந்து லெமன் ஜூஸை இந்த மாதிரி மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். பண்ணிவிட்டு நமக்கு வந்து எப்போல்லாம் தேவையோ அதெல்லாம் என்ன செஞ்சுக்கிடுவேன் அப்படின்னா தேவைப்படுற நேரத்துக்கு நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவேன். நீங்களும் லெமன் ஜூஸை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வெயில் நேரத்தில் நம்ம வெளியில் போயிட்டு வந்தாலோ, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாரும் வந்தாங்கனாலும் இந்த மாதிரி நம்ம வந்து juice போட்டு கொடுக்குறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். juice அதிகமாக எடுக்கணும். லெமன் juice, விட்டமின் சி நிறைந்த juice எல்லாமே அதிகமாக எடுத்துக்கோங்க. ஐஸ் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஐஸ் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஐஸ் சேர்க்க வேண்டாம், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. அது கூட சியா சீடும் சப்ஜா சீடையும் நல்லா ஊற வச்சு நம்ம சோக் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்ததான் இந்த சியா சீடும் சப்ஜா சீடும். அதிக அளவில் எடுக்கக்கூடாது, டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் எடுக்கணும், ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் நல்லா சோக் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லெமன் ஜூஸ்க்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உப்பு சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். அதுக்கு மேலே ரெண்டு புதினா இலை, அப்படி இல்லைன்னா துளசி, இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த லெமன் juice. சோடா சேர்க்காம லெமன் juice குடிங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் வந்து சோடா சேர்த்து அந்த லெமன் juice கூட நம்ம வந்து சேர்த்து குடிப்போம், அது வந்து நமக்கு வந்து ஹெல்த்தி கிடையாது. சோடா சேர்க்காம இந்த லெமன் ஜூஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி இந்த மாதிரி லன்ச் முடித்ததுக்கப்புறமா நம்ம லெமன் juice சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டைஜஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹெவி மீல்ஸ் அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விட்டமின் சி juice குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விட்டமின் சி juice வந்து அதிக அளவில் நீங்கள் வந்து டெய்லி எடுத்துக்கலாம். ஆம்லா ஜூஸாக எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா எலுமிச்சை ஜூஸாக எடுத்துக்கோங்க. இனிப்பு சேர்க்காம நீங்கள் வந்து juice குடிக்கணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் மட்டும்தான் இல்லை, இனிமே உள்ள காலங்களில் சுகர் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸை ரெகுலராக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி நிறைஞ்சது டெண்டர் கோகனட், அதாவது இளநீர். இளநீருக்கு மிஞ்சின நீர் ஆகாரம் வேறு எதுவுமே கிடையாது. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய இளநீர் குடிக்கணும்.
அட்லீஸ்ட் ஒரு இளநீராவது டெய்லி நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா குடிக்கணும். நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு அதிக அளவில் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இளநீர் கொடுக்கணும். இந்த வெயில் நேரத்தில் வருகிற அந்த சிக்கன் பாக்ஸ், அதாவது சின்னம்மை தட்டம்மை சொல்லுவாங்க. இந்த வெயில் நேரத்தில் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய பொக்களம் பொக்களமாக வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உடல் சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சூடு குறைக்கக்கூடிய உணவுகளை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வெயில் நேரங்களில் வருகிற பிரச்சனையிலேருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சின்ன பிள்ளைங்களை பாதுகாத்துக்கலாம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா தாராளமாக இளநீர் வாங்கி கொடுங்க. இளநீரோடு சேர்த்து அதில் இருக்கிற அந்த தேங்காவும் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். தேங்காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுலேயும் இந்த இளந்தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த juice கூட சேர்த்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கிட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம வந்து juice வாங்கி கொடுங்க. கடையில் இருக்கிற மேங்கோ juice, செவன் அப் அதை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு, வளரக்கூடியவங்களுக்கும் இது வந்து நல்லது. எல்லாருமே அந்த மாதிரி juice எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரலாக இருக்கிற ஜூஸை நீங்கள் குடிங்க. டெய்லி ஒன்று ஒன்று ஏதோ ஒரு இயற்கையாக கிடைக்கிற ஜூஸை நம்ம குடித்தோம் அப்படின்னாலே போதும், நம்ம உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியை என்ன செஞ்சிடும் அப்படின்னா கிடச்சிரும். இப்போ இதில் பாருங்கள், இந்த தேங்காயோட சேர்த்து நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா இந்த இளநீர் தண்ணியும் சேர்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மிஞ்சினது வேறு எதுவுமே கிடையாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். அடுத்து வந்து மோர். மோர் வந்து இப்போ எல்லா பக்கமும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பத்து ரூபா பாக்கெட் வாங்கினா கூட போதும், நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மோர் குடிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு பால் இருந்துச்சுன்னா அதில் உரம் ஊற்றி வச்சாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மோர் யூஸ் பண்ணிக்கலாம். இது உரம் ஊற்றின பால் தான், அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மோரை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரெகுலராக எடுத்துக்கோங்க. சளி பிடிக்க அப்படிங்கிறவங்க அவாய்ட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டோம் அப்படின்னா சளி பிடிக்கிற தன்மையும் இருக்காது. முடி வளர்கிறதுக்கு வந்து இந்த கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல் குளிர்ச்சி வந்து தரக்கூடியது இந்த கருவேப்பிலை. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கருவேப்பிலை மல்லியில் தாராளமாக மோர் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்காம நீங்கள் மோர் சேருங்க. ஏன்னா வெயில் நேரத்தில் உடல் ஹீட்டை குறைக்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா மோர் குடிக்கிறோம். அதில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்து நமக்கு வந்து காரத்தை வந்து அதிகமாக்கிட்டோம் அப்படின்னா வயிற்று புண்ணு எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். வயிற்று குளுமைக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா மோரெல்லாம் குடிக்கிறோம். மிளகாய் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க, மீதி எல்லாமே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வேணும்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுவும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா இந்த மோர் கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மோரும் நீங்கள் ரெகுலராக குடிங்க. அடுத்து என்ன அப்படின்னா பழைய சாதத்தில் இருக்கிற கஞ்சி தண்ணி. நம்ம அந்த காலத்துலலாம் எல்லோரும் என்ன செய்வாங்க அப்படின்னா பழைய சோறு தண்ணி தான் அதிகமாக குடிப்பாங்க. அது போக பழைய சாதமும் சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாருமே நம்ம வந்து நிறைய பேர் மறந்துட்டோம், இந்த பழைய சாதத்தை ரொம்ப எடுக்கிறதே கிடையாது. பழைய சாதம் சாப்பிட்டா நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் மைண்ட் செட்டில் வந்துட்டோம். சுடு சாதம் தான் நல்லது அப்படிங்கக்கூடிய ஜென்ரேஷனில் நம்ம இருக்கிறோம். பழைய சாதம் என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாதத்து கூட அந்த தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக மோர் சேர்த்து உப்பு சேர்த்து கரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னாலும் இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு எது அப்படின்னு கேட்டாலே இந்த பழைய சாதம் தான். இந்த பழைய சாதம் கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஊறுகாய் வச்சு சாப்பிடாம வேறு ஏதாவது வெங்காயம் சேர்த்துக்கோங்க, வத்தல் சேர்த்துக்கோங்க. ஊறுகாயை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் பழைய சாத கஞ்சி கூட இந்த மாதிரி கஞ்சி தண்ணி சேர்த்து குடித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பழைய சாதம் வந்து ஏர்லி மார்னிங் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பெனிஃபிட் அதிகம். அடுத்து வந்து களி. இது வந்து உளுந்தங்களி. உளுந்து வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் சூட்டை தணிக்கக்கூடியதாக உளுந்தும் இந்த கருப்பட்டியும் சேர்ந்து செய்யக்கூடிய உளுந்தங்களி. இந்த உளுந்தங்களியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காலையில் அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஈவினிங் டைம் நம்ம வந்து டீ குடிக்கிற டயத்தில் இந்த மாதிரி உளுந்தங்களி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த உளுந்தங்களி. இந்த உளுந்தங்களி வந்து பெண்கள் மட்டும் அப்படி இல்லாமல் எல்லாருமே சாப்பிடலாம். குறிப்பாக பெண்கள் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா கை கால் வலி, இடுப்பு வலி எதுவுமே வராமல் இருக்கும். அதுக்காக தான் உளுந்து வந்து அதிக அளவில் சேர்க்க சொல்கிறாங்க. உளுந்தங்களிக்கு வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் உளுந்து கொஞ்சமாக பச்சரிசி, அதாவது ஒரு கிலோ உளுந்துக்கு ஒரு நூறு கிராம் பச்சரிசி போட்டு சொ சுக்கு ஏலக்காய் இது ரெண்டையும் நல்லா வறுத்து அதை கூட சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாவு தான் உளுந்தங்களி மாவு. அது கூட கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்து கருப்பட்டி கொதிக்க வச்சு உளுந்து மாவு சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து உளுந்தங்களி செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடுப்பை விட்டு இறக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி விடணும். அந்த மாவு வந்து அதிலே வெந்துடும். அந்த சூட்டுலேயே வெந்து எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா பிரிஞ்சு நல்லா பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா நீங்கள் பீட் பண்ணணும். இந்த மாதிரி பீட் பண்ண பீட் பண்ண அந்த கண் களி வந்து நல்லா செட் ஆகும். அப்படி செட் ஆகிறதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தங்களி வந்து சிலருக்கு வந்து கட்டி பிடிச்சிரும். எதுக்காக அப்படின்னா தண்ணி நிறையா சேர்த்துடுவீங்க, இல்லைன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துடுவோம். கொஞ்சமாக கருப்பட்டி தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு குழிக்கரண்டி உளுந்து மாவு சேர்த்துட்டு செஞ்சுட்டு கடைசியில் நீங்கள் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா உளுந்தங்களி சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா கிட்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கூழ். இது என்ன கூழ் அப்படின்னா கம்பங்கூழ். கம்பங்கூழ் வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி நிறைந்தது. கம்பு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி நிறைஞ்ச பொருள் தான் இந்த கம்பங்கூழ். இதோட லிங்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க லிங்க்கில்.
இந்த கம்பங்கூழுக்கு சைடிஷ்ஷாக வத்தல், அதுக்கப்புறமா கூழ் வத்தல், வெங்காயம், மாங்காய். மாங்காயில் வந்து உப்பு மட்டும் சேர்த்துருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து கம்பங்கூழ் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் இந்த வெயிலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சி தரக்கூடியதான் இந்த கம்பங்கூழ். இது வந்து நம்ம ஏர்லி மார்னிங் தான் எடுக்கணும். கம்பங்கூழ், பழைய சாதம், மோர் இது எல்லாமே நம்ம வந்து ஏர்லி மார்னிங் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசைக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கூழ் வகைகள் எடுக்கலாம். இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து கூழ் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இது என்னது அப்படின்னா பதநீர். அதாவது பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பதநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏர்லி மார்னிங்கே குடிக்கிறது தான் நல்லது. பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பதநீர் வந்து கொஞ்சம் வந்து புளிச்சிடும், அதுக்கப்புறமா டேஸ்ட்டு போயிடும். பாருங்கள், இதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே சுண்ணாம்பு. பதநீர் வாங்கி அப்படியே நம்ம குடிக்கக்கூடாது. வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த பானையில் சுண்ணாம்பு கலந்து எடுக்கிற பதநீர் அப்படிங்கிறதுனால சுண்ணாம்பு எல்லாமே அதில் வந்து இருக்கும். இது வந்து பியூரான பதநீர். அந்த சுண்ணாம்பு எல்லாமே கீழே இறங்கிடும். பதநீர் மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா மேலே இருக்கும். அதை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்து குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது எல்லாமே சுண்ணாம்பு இருந்தது, அதை யூஸ் பண்ண வேண்டாம். இதை மட்டும் இது வந்து பதநீர் லாஸ்ட்டு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இருக்குது. ஃபஸ்ட்டே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு சுண்ணாம்பு தண்ணி தெரியாது. அடுத்து வந்து பழம். பழங்கள் வந்து பப்பாளி பழம். டெய்லி ஏதாவது ஒரு பழம் எடுக்கணும். சூடு இல்லாமல் குளிர்ச்சி தரக்கூடிய பழங்களாக எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வந்து பப்பாளி பழம் நான் எடுத்திருக்கேன். இது ஹைப்ரிட் பப்பாளி பழம். வெஜிடபிளும் நீங்கள் எடுத்துக்கணும், பப்பாளி பழமும் எடுத்துக்கணும். நீர் ஆகாரமும் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வெயில் நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பப்பாளி பழம் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி நம்ம பப்பாளி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னோட டோன் எல்லாமே சேஞ்ச் ஆகும். அந்த முகப்பொலிவு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். எல்லாருமே சாப்பிடக்கூடியதுதான் இந்த பப்பாளி. இந்த மாதிரி நீங்கள் வந்து வெயில் நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ வெஜிடபிள்ஸ், காய்கறி, பழங்கள் இந்த மாதிரி juice போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீர் ஆகாரங்களும் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் எந்த மாதிரி நீர் ஆகாரம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும், நீங்கள் எதை அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பப்பாளி பழம் வந்து ரொம்ப பழுத்த பழமாக இருக்கிறத விட இந்த மாதிரி பாதி பழுத்து பாதி காயாக இருக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.